இப்போ யார்ட்டெல்லாம் இருந்து உங்களுக்கு பாசம் அல்லது அன்பு அல்லது யார்ட்டெல்லாம் டெய்லி பேசிடணும் அல்லது யாரு கூடெல்லாம் உறவா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு லிஸ்ட் கேட்டா ஒரு 5 பேர் விறுவிறுன்னு உங்களால சொல்ல முடியுமா முடியாதா? தாராளமா முடியும். ஆனா அந்த 5 பேர்ல கடவுள்னு நீங்க சொல்லுவீங்களா? கடவுளை நீங்க சொல்லாமலே எல்லாம் விட மாட்டீங்க. ஆனா எப்பவும் சொல்லுவீங்க, கடைசியா கொண்டு வந்து சொல்லுவீங்க. ஆனா கடவுள் என்ன சொல்லுவார் தெரியுமா? உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்னா முதல்ல உங்க பேரை சொல்லுவாரு. இயேசுவே, உங்க தந்தை கடவுளே, உங்களுக்கு மகன் இயேசு கிறிஸ்து இருக்கிறாரே, அந்த இயேசு கிறிஸ்துவையே இந்த குழந்தைகளுக்காக நான் பலி கொடுத்தவன் தானே. என்னுடைய மகன் இயேசுவையே என் அன்பு குழந்தைகள் வாழ வேண்டும், உயர வேண்டும் என்பதற்காக பலி கொடுத்தது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் விருந்தாய் தருகிறேன். பிரியமானவர்களே, இந்த இமோஷனல் கனெக்ட் கடவுளோடு நமக்கு இந்த முதல் நிலை உறவு வந்தால் நாம் 365 நாட்களும் விழாவிலே கொண்டாடி மகிழ்கிறவர்களாக இருப்போம். அந்த கனெக்ட் நமக்குள்ள வரலன்னா, ஒரு கும்பிட்டு கும்பிட்டேன், ஒரு ஜோமாலையை சொன்னேன், அல்லது ஒரு பத்தியை கொளுத்துனேன், அல்லது ஒரு மெழுதிரியை கொளுத்துனேன், இதெல்லாம் காலையிலே முடிஞ்சுது. இனிமே சாயந்தரம் வரைக்கும் எனக்கு யார் தேவையில்ல, கடவுள் தேவையில்ல. எங்க போறனோ அந்த இடத்துல அந்த நபர்கள்ட்ட எல்லாம் முடிஞ்ச உடனே, சாமி கும்பிட்டேன், நீ சாமி கும்பிட்டியா, ரைட்டு, அப்புறம் என்ன பண்ற அப்படின்னு யாரோ ஒருவரை, யாரோ ஒன்று நபர்களை, அல்லது ஏதோ ஒரு சுகத்தை, அல்லது ஏதோ ஒரு சந்தோஷத்தை எங்கேயோ தேடுகிறோம்.